திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. நேசத்தின் காரணமாக ஒரு மனிதன் கோபப்பட்டால், அன்பின் காரணமாக ஒரு குழந்தை மீது தந்தை கோபப்பட்டால் அந்த கோபத்திலும் ஒரு அழகு இருக்கத்தான் செய்யும். பெற்றோர்கள் நேசத்தோடு கூடிய கோபத்தை வெளிப்படுத்தினால் எந்த குழந்தையின் மனமும் காயப்படாது. ஆனால் நேசமில்லாமல் கோபத்தை மட்டுமே வெளிப்படுத்தும் பெற்றோர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். குழந்தை அதை மறந்துவிடக்கூடும், ஆனால் அது மன்னிக்காது. வெறும் கோபம், எந்த நேசமும் இல்லாமல் கொள்ளும் கோபம் ஒரு வியாதி, அது ஒரு விஷம். ஆனால் நீ கோபத்தோடு நேசம் காட்டினால் குழந்தை அதை புரிந்து கொண்டு விடும். அது அன்பை புரிந்து கொள்ளக்கூடியது. அந்த பரிபூரணமான அன்பில் கோபம் ஓர் அங்கம். அந்த கோபம் கூட நேசத்தின் வெளிப்பாடுதானே தவிர வேறு எதுவும் இல்லை. இதை குழந்தை நன்கு புரிந்து கொண்டு உன் மீது மேலும் அன்பு செலுத்துகிறது. நேசம்தான் மாபெரும் நீதி. ஏனென்றால் அது உன்னுடைய உணர்வு பகுதியை மேலே கொண்டு வரும், சிந்திக்கும் பகுதியை கீழே தள்ளும். சிந்திக்கும் பகுதியில் வேறெந்த தவறும் இருப்பதில்லை. எது தவறு என்பதை சுட்டிக்காட்டும் ஒரு குருவின் வேலையை அது செய்கின்றது. விவேகம் நல்லதுதான், அது உணர்வதற்கு உதவும் பட்சத்தில். உணர்வு என்பது ஒரு குருவாகவும் விவேகம் என்பது ஒரு வேலைக்காரனாகவும் செயல்பட வேண்டும். உணர்வு வழிகாட்ட வேண்டும், விவேகம் என்பது அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.